தமிழன் என்று சொல்லுவோம், தலை நிமிர்ந்து நிற்போம், எங்களை வளர்த்த தலைவரடா.
நானா இப்படி வா.
ஒன்றிய பாசிச பாஜக அரசு தொடர்ந்து தமிழ்நாட்டை பல துறைகளிலே புறக்கணித்து வருகிறது. நீட் தேர்வை திணித்து தமிழ்நாட்டு மாணவ மாணவியர்கள் அனைவரையும் மருத்துவத்துறையில், மருத்துவக் கல்லூரி படிப்பில் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அதைத் தொடர்ந்து பல்வேறு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடந்த மாதம் நிதிநிலை அறிக்கையின் பொழுது தமிழ்நாடு முற்றிலுமாக ஒன்றிய அரசினுடைய அந்த அந்த நிதிநிலை அறிக்கையில் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றிய பாஜக பாசிச அமைச்சர், ஒன்றிய அமைச்சர் இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களை, தமிழ்நாட்டினுடைய மக்களவை உறுப்பினர்களை, நாடாளுமன்ற உறுப்பினர்களை நாகரீகமற்றவர்கள் என்று மிக மோசமான ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார். தமிழ்நாட்டிற்கு வழங்க வேண்டிய கல்வி நிதியை வாங்க வழங்க மறுக்கின்றார். அதே மாதிரி இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டு மக்களை அவமானப்படுத்துகின்ற வகையில் இது போன்ற ஒரு இழி செயலிலே ஒன்றிய பாஜக அமைச்சர் தர்மேந்திர பிரதான் ஈடுபட்டிருக்கிறார். அதை நாங்கள் வன் வன்மையாக கண்டிக்கின்றோம். தமிழ்நாட்டின் சார்பில் வன்மையாக கண்டிக்கின்றோம். அது மட்டுமல்ல, தமிழ்நாடு என்பது மிகப்பெரிய ஒரு பாரம்பரியமிக்க ஒரு நாடு. தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்கின்ற அந்த வரிகளுக்கேற்ப தமிழ் சமுதாயத்தை பாதுகாப்பதற்காக தொடர்ந்து திராவிட முன்னேற்றக் கழகம் எங்களது அன்பு தலைவர் தளபதியினுடைய தலைமையில் நாங்கள் தொடர்ந்து நாங்கள் போராடி வருகின்றோம். இந்தியை திணிக்க, அதாவது தமிழ்நாட்டில் வந்து மும்மொழி கொள்கை வேண்டாம் என்று சொல்கின்றோம். யாராவது விருப்பம் இருக்கிறவங்க படிச்சுக்கலாம். ஆனால் இந்தியை கட்டாயமாக திணிக்க வேண்டும் என்கின்ற காரணத்திற்காக மும்மொழி கொள்கை ஏற்றால்தான் ஐயாயிரம் கோடி நிதி ஒதுக்க முடியும், கல்வி நிதி ஒதுக்க முடியும் என்று சொல்லி தம் தர்மேந்திர பிரதான் கூறியிருக்கிறார். அதையெல்லாம் மீறி இன்றைக்கு அவமானப்படுத்தியிருக்கிறார். அவரை கண்டிக்கின்ற வகையில், ஒன்றிய பாஜக அரசை கண்டிக்கின்ற வகையில் கோவை மாநகர் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் ஒன்றிய பாஜக பாசிச அமைச்சர் தர்ம் தர்மேந்திர பிரதானுடைய உருவ பொம்மை இன்றைக்கு எரிக்கப்பட்டிருக்கிறது. தர்மேந்திர பிரதான் தமிழர்களையும் தமிழ்நாட்டையும் அவமானப்படுத்துகின்ற செயலை உடனடியாக நிறுத்த வேண்டும். இல்லை என்றால் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் கிளர்ந்தெழுந்து பாஜகவினுடைய அந்த கொள்கைகளையும் அதே போலவே தொடர்ந்து பல தோல்விகளை சந்தித்து கொண்டிருக்கின்ற பாஜகவை வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் மிகப்பெரிய அளவில் தோற்கடிப்பார்கள். ஆகவே ஒன்றிய பாஜக அரசு இதற்கு மேலாவது தமிழ்நாட்டின் மீது பல்வேறு திணிப்புகளை செய்யக்கூடிய அந்த செயலிலே உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றோம். ஒன்றிய பாஜக அமைச்சரை வன்மையாக கண்டிக்கின்றோம்.